நமது உறைவிடம் நாம் குடியிருக்கும் வீடு. அது நம் உணர்வோடும் உயிரோடும் ஒன்றாக கலந்த வாழ்வின் ஒரு அங்கம். இது எனது வீடு. இதில் எனக்கு முழு உரிமை உள்ளது. நானும் எனது பிள்ளைகளும் பிள்ளைகளின் பிள்ளைகளும் இந்த வீட்டில் மகிழ்ச்சியுடன் தலைமுறை தலைமுறையாய் வாழ்ந்து செழிப்போம் என்று ஒரு குடிமகனால் நம்பிக்கையுடன் சொல்ல இயலும் என்றால் அது வாழ்வில் முழுமையின் அடையாளம், மகிழ்ச்சியின் சின்னம். இந்த மகிழ்ச்சிக்கும் நம்பிக்கைக்கும் அடிப்படையான ஆவணம் எது? ஆம், அது வீட்டுமனை பட்டா. மாநகர் மற்றும் நகர்சூழ் பகுதிகளில் பட்டா வழங்க கடந்த 63 ஆண்டுகளாக தடையாணை இருந்தது. இந்த தடையாணை விலக்கப்பட்டு பல லட்சம் மக்களின் வாழ்வில் விடிவு ஏற்பட வேண்டும் என்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் உயர்ந்த நோக்கத்தின் விளைவால் அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இன்று அரசாணை நிலை எண் 97 மற்றும் 205 வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின்படி பட்டா வழங்க இருந்த தடை அரசால் விலக்கப்பட்டுள்ளது. இன்று முதற்கட்டமாக இத்தடை நீக்கத்தின் மூலம் பல ஆண்டு காலமாக மாநகர் மற்றும் நகர்சூழ் பகுதிகளில் பட்டா இன்றி வாழ்ந்து வந்த பல லட்சம் மக்களுக்கு பட்டா வழங்க இவ்வரசு வழிவகை செய்துள்ளது. நம்பிக்கையின் கதவுகள் திறக்கப்பட்டன. இன்று முதற்கட்டமாக இந்த விழாவின் முடிவில் 10,000த்திற்கும் அதிகமான சென்னையை சுற்றியுள்ள பெல்ட் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் கையில் வீட்டுமனை பட்டாவுடன் அக்கதவுகள் வழியாக தங்களது வீட்டில் அடியெடுத்து வைக்க உள்ளனர். ஏற்கனவே கடந்த 4 ஆண்டு காலமாக ரூபாய் 205 கோடியே 56 லட்சம் மதிப்பில் இம்மாவட்டத்தில் 41,858 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்ட நிலையில் தற்போது 20,021 பயனாளிகளுக்கு 1,672 கோடியே 52 லட்சம் மதிப்பீட்டிலும் மனைப்பட்டாக்கள் வழங்கப்பட உள்ளது. மேலும் சென்னையை சுற்றியுள்ள பெல்ட் பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு பட்டா வழங்குவது தொடர்பான பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் நிலையில் இவ்விழாவின் மூலம் பயன்பெறும் பயனாளிகள் மட்டுமின்றி மேற்படி பகுதிகளில் பட்டா இன்றி வசித்து வரும் மீதமுள்ள பயனாளிகளுக்கும் அரசாணையின்படி உடனடியாக பட்டா வழங்கப்படுவதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான அரசு உறுதி செய்யும். ஆம், நீங்கள் குடியிருக்கும் வீட்டின் அடிநிலத்திற்கான உரிமையை இன்று பெற்றீர்கள். நம்பிக்கையின் அடித்தளம் இன்று கட்டப்பட்டது. மகிழ்ச்சியின் திறவுகோல் உங்கள் கையில் வழங்கப்பட்டது. பல்லாயிரம் மக்களின் வாழ்வில் விடியலாய் இன்று வீட்டுமனை பட்டா வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.